வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையுடன் ஒன்றுகூடல் நிகழ்வுக்கு வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த நாள் இனிமையாக அமையட்டும். உலகத்தில் தான் படைத்த அனைத்தையும், அந்த பிரபஞ்சத்தில் தான் படைத்த அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று கொண்டு கொடுத்து வாழணும்னு சொல்லித்தான் இறை விரும்புகிறது. எந்த விதமான நிபந்தனைகளையும் அற்ற ஒரு நல்ல அன்பு, பொறுமை, தைரியம் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆற்றலை படைப்பாற்றல் நமக்கு கொடுத்துருக்கு. நம்முடைய பலவீனமான குழந்தை பருவத்தில் இருந்து இந்த சமூகத்தாலிருந்து கற்றுக்கிட்ட இயல்பற்ற மனநிலை, அந்த சமூகத்தோட மனநிலை, படிப்பறிவு, அனுபவ அறிவு, நம்முடைய இயல்பான எந்த விதமான நிபந்தனையும் இல்லாத மென்மையான உணர்வுகளை தவறு என்று நமக்கு கட்டாயப்படுத்தி நம்மளை விட்டு புறந்தள்ளிடுச்சுங்க. இப்போ அதனால் ஏற்பட்ட விளைவுகளை ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கிறோம். அதுலேருந்து விடுபட விரும்புகிறோம். ஆனால் அதுக்கான காரணம் தெரியாமல் தவிக்கிறாங்க. சித்தர்கள் போன்ற பெருமக்கள் நமக்கு தன்னை உணரும் அந்த வித்தையை சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்குள்ளே இருக்கிற அந்த இரையாற்றலை நாம் உணர்ந்து அதுகிட்ட பொறுப்பை ஒப்படைக்கும் போது நம்முடைய இயல்பான எந்த விதமான தடைகளும் அற்ற முழுமையான அந்த அன்பை நம்ம பெற முடியும், இறை உணர்வுகளை பெற முடியும். அது இந்த உலகத்துக்கு ஒரு மாற்றான விஷயம் மாதிரி தெரியும். ஆனாலும் இது எல்லா உயிர்களுக்கும் எல்லா படைப்புகளுக்கும் நன்மையை தரக்கூடியதாக தான் இறை குணங்கள் இருக்கும். இப்போ மனிதனோட அறிவில் நான் தன்முனைப்போடு அவன் கற்றுக்கிட்ட விஷயங்கள் அவன் எவ்வளோ தூரம் வளர்ந்ததாக பெருமைப்பட்டுக்கிட்டாலும் அது எல்லாமே மிகப்பெரிய பக்க விளைவுகள் உள்ளதாக இருக்குது. அதுக்கு காரணம் அவன் அன்பை பாசங்கிற அளவுக்கு மாற்றிட்டான். தேங்கி போன அன்பு, பகிரப்படாத அன்பு, கொடுக்கப்படாத அன்பு, வாங்கப்படாத அன்பு எப்போவுமே பாசமாக மாறிடும்.
அதை நம்ம கட்டாயத்தின் பேரில் கொடுக்குறோம், கட்டாயத்தின் பேரில் வாங்குகிறோம். இது கொஞ்சம் ஆழமாக நம்ம சிந்திச்சு பார்ப்போம். நம்மளுடைய அன்பை அல்லது நம்மளுடைய நல்ல உணர்வுகளை சிலர்கிட்ட மட்டும்தான் பகிர்ந்துக்க முடியும் அப்படிங்கிற சூழல் இருந்தால் கூட எல்லாருமே அதுக்கு தகுதி உள்ளவங்க அப்படிங்கிறத நம்ம உணரணும். நம்ம பகிர்ந்துக்கிற முறைகளை மேம்படுத்தணும். எந்த விதமான அறிவையும் அனுபவ அறிவையும் பயன்படுத்தாமல் இயல்பாக நமக்குள்ளே இருக்கிற அந்த மென்மையான இறை குணங்கள் மூலமாக இந்த சமூகத்தை நம்ம தொடர்பு கொள்ளணும், பழகணும். இது பழகிறதுனால நமக்கு எந்த துன்பமும் வரப்போகிறதில்லை. அதே நேரத்தில் விழிப்பாகவும் இருக்கணும். இந்த நான் என்பதன் கேடுகளிலிருந்து நமக்கு அடைக்கலத்தை இறைவன் கொடுக்கட்டும். நான் என்பதன் பரவசத்தை மேலும் அதிகப்படுத்தட்டும். இது மிருதத்தோட வார்த்தை, அருமையான வேண்டுதலாக சொல்கிறார் அவர். நான் என்பதன் கேடுகள் என்று அவர் சொல்வது என்னென்னா, விழிப்பற்ற நிலையில் இந்த சமூக நமக்கு தந்திருக்கிற அந்த படிப்பறிவு அனுபவ அறிவு வாயிலாக அந்த நான் என்ற இரையாற்றல் செயல்படும் போது ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சொல்கிறார். நல்லது. இன்றைய இறையுடன் ஒன்று கூடல் நிகழ்வில் கலந்துக்கிறோம். அமைதியாக மென்மையாக கண்களை மூடிக்குங்க. இயல்பாக இருங்க. கொடுக்குற வாங்குகிற தன்மையில் இருங்க. நுழையலாம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இறையாற்றல் பகிர்தல் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. நம்முடைய வாழ்க்கையில் நமக்குள்ள இருக்கிற மென்மையான இறை குணங்கள் மூலமாக இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து படைப்புகளோடையும் தொடர்பு கொண்டு நமக்கு சரியான வழிகளை நமக்குள்ளே இருக்கிற இறையாற்றல் காட்டும். பொறுமையாகவும் நம்ம இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற அன்பு, பொறுமை, தைரியம், மன்னிக்கிற குணம், பாதுகாப்பு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அது எந்த அர்த்தத்தில் இப்போ இந்த சமூகத்தில் பயன்படுத்தப்படுது, அப்போ உண்மையான அர்த்தம் என்ன, இதை நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது நம்ம சரியான பாதையில் நம்ம நகர முடியும். நல்லது நண்பர்களே, நன்மைகளாகட்டும். நாளை சந்திப்போம்.